கோல்டு காஷியஸ், சில்வர் பயங்கரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 183, அதாவது 139ல லாஸ்ட் மந்த் கேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா open 139, high 183, close 133.65. அதாவது 139ல ஓப்பன் பண்ணி 183 வரைக்கும் போயிருக்கு. போயிட்டு அங்கேருந்து ஃபுல் செல்லிங் ப்ரெஷர் ஹையில் ஒரு 139லேருந்து 183 ஹை போயிட்டு திருப்பி வந்தாக்க உலகமே விற்றுருக்குன்னு அர்த்தம். உலகமே விற்றுருக்கு. அதனால் உலகமே விற்கும் போது நம்ம போய் வாங்கினோம்னாக்கா ஸ்விம்மிங் அகெயின்ஸ்ட் டைட், எதிர் நீச்சல் போகிற மாதிரி இருக்கும், நம்ம காணாமல் போயிடுவோம். ஓகே, ஏன்னா அவ்வளோ பெரிய ஃபால் வரக்கூடாது. மேக்ஸிமம் 10% வரலாம். 10% வந்தால் கூட 10% வந்தாலும் பயப்படணும். இது 183 139 பிரேக் பண்ணி 133. மந்த்லி RSI 82, போன மாதம் RSI 82. Okay, November month open price, November month open price 143. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ட்ராக் பண்ணுறது சில்வர், டிஎஸ்பி சில்வர் ட்ராக் பண்ணுறேன். நவம்பர் மந்த் ஓப்பன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 143, அது கீழே தான் இருக்குது 143. அண்ட் நீங்கள் பார்த்தீங்க weekly 21 day moving average வந்து இப்போ இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்க, இன்றைக்கி க்ளோஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி க்ளோஸ் சில்வர் வந்து 140.90, 140.90. ஸோ இது வந்து கொஞ்சம் 143 ஓப்பன் ப்ரைஸ் இந்த மந்த் இது. ஸோ இந்த மந்த் புல்லிஷ் ஆகணும்னா ஃபஸ்ட்டு இந்த மந்த் ஓப்பன் ப்ரைஸ் மேலே க்ளோஸ் ஆகணும். ஓகே, ரொம்ப வீக்காக இருக்குது. இது வந்து ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்விங் ஹை ஸ்விங் லோ பார்த்தீங்கன்னாக்கா கோல்டுக்கு 61 to 108 இருந்தது. சில்வர் 84லேருந்து நான் ஸ்டாப் டு 183 மந்த்லி சார்ட்டில். மந்த்லி சார்ட் நான் சொல்கிறது 183 அங்கே போயிட்டு இப்போ திருப்பி ஆல்மோஸ்ட் 50% ரேட்டர்ஸ் வந்துருச்சு. இதுக்கு வந்து இது ப்ரீவியஸ் அகைன் ரவுண்ட் நம்பர் வந்து ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. நம்பர் சொல்ல விரும்பல நான். 21 டே மூவிங் ஆவரேஜ் வந்து அரௌண்ட் 89ல் இருக்குது. சில்வர் டெய்லியில் 21 day moving average 149, அது கீழே இருக்குது. கோல்டு மாதிரியே கீழே இருக்குது. 50 டே மூவிங் ஆவரேஜ் டெய்லியில் வந்து 133 இருக்குது. இப்போ இன்றைக்கி க்ளோஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி க்ளோஸ் 140. ஸோ சில்வர் 133 கீழே க்ளோஸ் பண்ணால் பயங்கர வீக்கு. அது 50 day moving average 133, 50 day moving average 133. ரெண்டாவது வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வீக்லி சார்ட்டில் 21 டே மூவிங் ஆவரேஜ் வந்து 123 இருக்குது. அது ரொம்ப தூரத்தில் இருக்குது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. பட் இவன் வர ஸ்பீடை பார்த்தாக்கா 2 வீக்ஸ் பேக் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாரத்துக்கு போன வாரத்துக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னாக்கா one large black red bar, one large red bar. அதில் வந்து நேராக 156லேருந்து 135, 156 135. ஸோ இதுதான் வந்து இதில் பார்த்தா இதுதான் டேஞ்சரஸாக இருக்குது. ஸோ சில்வரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இனி கேப் டவுன். இந்த லாஸ்ட் ஒரு 5-6 டேஸில் பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் வந்து ஒரு கேப் அப், ஒரு கேப் டவுன், அப்படியே ரேலி ஆகிட்டு திருப்பி ஒரு கேப் டவுன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப danger. It is not looking great. Silver retail investor ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும்.
இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சில்வர்லாம் வந்து ஹிஸ்டாரிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கூட நிறைய வேல்யூ இருக்குது. ஹவுஸ் ஹோல்டு கன்சம்ஷன் கோல்டு எவ்வளோ வேணால் வாங்குவாங்க. House hold consumption gold silver எவ்வளோ வாங்க முடியும் வீட்டில்? அதை நம்ம மெயினாக பார்க்கணும். கோல்டு வாங்கினே இருக்கலாம், வாங்க வாங்க சந்தோஷம்தான். Law of diminishing marginal utility gold கிடையாது. நீங்கள் 100 சவரன் வாங்கினாலும் சந்தோஷம், 200 சவரன் வாங்கினாலும் சந்தோஷம். பட் சில்வர் வாங்கி என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பெரிய விசேஷம் கிடையாது அது. ஓகே, அதனால சில்வர் வெரி வெரி காஷியஸ். என்னை கேட்டால் ரீட்டைல் இன்வெஸ்டர் ரொம்ப ரொம்ப காஷியஸ். ஆனால் வெளியே ஃப்ரெஷ் பை நோ. ஏன்னா சில்வர் ஹிஸ்டாரிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா 70 to 80% இறங்கி இருக்கு. So silver is looking very dangerous. 100 cut பண்ணால் ரொம்ப 100 ரொம்ப தூரத்தில் இருக்குது. பட் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீக்லி டு அதாவது 166லேருந்து கீழே வீக் கீழே பை 166 நம்பர் 166 மேலே தான் ஃப்ரெஷ் ஸ்ட்ரென்த் சில்வருக்கு. அதனால சில்வர் படு வீக்கு. 50 டே மூவிங் அது 143, 107 வந்து 200 day moving average, 107 200 day moving average. இப்போ நம்ம வந்து 140 கிட்டே இருக்கிறோம். ஸோ அதனால் அது ரொம்ப 40% கீழே இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி பயப்பட தேவையில்லை. பட் இம்மீடியட்டாக நீங்கள் பார்க்கணுன்னாக்கா 50 டே மூவிங் ஆவரேஜ் தான். 143க்கு மேலே போனால் தான் fresh long. Otherwise silver is weak. இப்போ வந்து 50 டே மூவிங் ஆவரேஜ் கீழே தான் வந்துட்டு இருக்கு. அதனால நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். 50 டே மூவிங் ஆவரேஜ் வந்து 137.88, 133.8. So 133.8 very very weak. 200 day வந்து 107. ஸோ சில்வர் டெய்லியில் 133 கீழே போனால் படு வீக்கு. அங்கே போய் டெய்லியில் ரொம்ப ரெகுலராக இருந்தனாக்கா அங்கேருந்து நேராக 121 weekly 20 day moving average. So நம்ம கோல்டு பார்த்துட்டோம், சில்வர் பார்த்துட்டோம். அடுத்தது இங்கே ரெண்டு பேருக்கும் மூலதனம் பார்த்தா USD INR. USD INR strong ஆச்சுனாக்கா இந்த ரெண்டோட இன்புட் காஸ்ட்டும் குறையும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 88 ரூபா இருக்கும்போது நீங்கள் ஒரு டாலர் வாங்கினா இப்போ 87 ரூபா டாலர் கம்மியாக தான் இம்போர்ட் பண்ணுவீங்க, கம்மி வேல்யூ தான் இம்போர்ட் பண்ணுவீங்க. இன்புட் காஸ்ட் கம்மி, இம்போர்ட் காஸ்ட் கம்மி, குறையுது. ஸோ அதனால USD INR strong ஆகும்போது இதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த பியூட்டினா யூஎஸ் டாலரும் வந்து ஒரு மாதிரி கேப் அப் தான் இன்னைக்கு, கேப் டவுன் தான். ஓகே, நேற்றே வந்து ஒரு பெரிய ஃபால் வந்திருக்கு. நேற்று 3 o'clock ஒரு பெரிய லார்ஜ் பார் 88.75லேருந்து 88.74லேருந்து ஒரு ஸ்பைக் அடிச்சிருக்கு. லோ 83, 88.35 ஒரு 1 rupee spike அடிச்சிருக்கு, கீழே வந்திருக்கு. ஸோ பெரிய லார்ஜ் பார் இருக்கு. பட் இன்னைக்கு கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. ஓகேங்களா? But USD INR is not looking great. இப்போ USD INR பார்த்தீங்கன்னாக்கா 21 day moving average 88.45. இவங்க இருக்கிறது இன்னைக்கு க்ளோஸ் பார்த்தீங்கன்னாக்கா 88.64 மார்ஜினலி மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கு. 50 டே வந்து 88.32. நேற்று கீழே, நேற்று வந்து க்ளோசிங் வந்து 88.55.
நேற்று 25க்கு மேலே, பட் நேற்று 25க்கு மேலே தான், 21 டே மூவிங் தான். 50 வந்து 88.32, வீக்லி 21 87.65. இந்த வீக்கு 87.65 கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா பயங்கர வீக், பயங்கர வீக். இது வந்து ஸ்விங் லோ, ப்ரீவியஸ் ஸ்விங் low வந்து 83.8. வீக்னா rupee strong, foreign currency is weak. Rupee currency economy strengthen ஆகிறதுக்கு இது ஒரு இண்டிகேஷனாக இருக்கும். இப்போ ருப்பி வந்து 83 ருபீஸ் வந்ததுனாக்கா நம்ம கேரண்டியாக எடுத்துக்கலாம், economy is going to take off. இதெல்லாம் முன்னாடி ப்ரீஎம் பண்ணோம், முன்னாடி ப்ரீஎம் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, இது இப்போ வந்து இப்போ நிறைய ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க, பேங்க்ஸ் எல்லாம் ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாம் ஃபாரின் பார்ட்டிசிபேஷன் வரப்போகுது. ஸோ இதனால பேங்க்ஸோட குவாலிட்டி ஆஃப் லெண்டிங் இம்ப்ரூவ் ஆகும். பேங்க்ஸோட குவாலிட்டி ஆஃப் லெண்டிங் இம்ப்ரூவ் ஆனாக்கா ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாக இருக்கும், எக்கனாமிக் நல்லதாக இருக்கும், வளர்ச்சி அதிகம், வளர்ச்சி பாதையில் போகும்னு சொல்லிட்டு யோசிக்கிற நிறைய ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி அட்வான்ஸாக யோசித்து அடுத்த 3 மாதம் என்ன ப்ரெடிக்ட் பண்ணிட்டு அதை பேஸ் பண்ணி வாங்குறவங்களா இருப்பாங்க. அதனால் யூஎஸ்டி ஐஎன்ஆரும் வந்து ருப்பி ரொம்ப ருப்பி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ யூஎஸ்டி வந்து ஆல்ரெடி ஒரு ஹைலேருந்து தான் கீழே வந்திருக்கு. இன்ஃபேக்ட் யூஎஸ்டி INR 50 டே மூவிங் ஆகி கீழே போயிடுச்சு டெய்லி சார்ட்டில், போயிட்டு திருப்பி மேலே வந்திருக்கு. பட் ஆனால் வீக்காக தான் இருக்குது. நம்ம வந்து ருப்பி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐ மீன் ஒன் சே வந்து ருப்பி ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால இங்கேருந்து கீழே இறங்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ அதனால யூஎஸ்டினா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்ட்ராங்காக வருது, ருப்பீஸ் ஸ்ட்ராங்காக வருதுட்டு இந்த ரெண்டு இந்த ப்ளஸ் இந்த gold and silver extremely over பாட்டில் இருக்கிற தொட்டு அவாய்ட் பண்ணுறது better. Gold and silver euphoria state முடிய, யூஃபோரியா ஸ்டேட்டில் இருக்குது, அங்கேருந்து ஃபாலுக்கு ப்ராபர்ட்டி அதிகம், அதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ பி கேர்ஃபுல் அண்ட் பார்த்து நீங்கள் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.